perumal கோயில்களில் கருடாழ்வார் இல்லாத உலகின் ஒரே perumal கோவில். பக்தனின் வேண்டுதலை ஏற்று வைகுண்டத்திலிருந்து வந்து அருளிய perumal. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவில். வணக்கம் விவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் திருவெண்ணைநல்லூரில் அமைந்துள்ள ஸ்ரீ வைகுண்டவாச பெருமாள் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த கோயில் எங்கே அமைந்துள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் விழுப்புரத்திலிருந்து திருக்கோயிலூருக்கு செல்லும் வழியில் திருவெண்ணைநல்லூர் உள்ளது. இந்த கோவில் திருக்கோவிலூரிலிருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டரும் விழுப்புரத்திலிருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவிலும் விழுப்புரம் மற்றும் உளுந்தூர்பேட்டை ரயில் நிலையங்களுக்கு நடுவில் இந்த கோவில் அமைந்துள்ளது. கோயிலோட அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த கோயிலோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். கோயிலில் மூலவராக ஸ்ரீ வைகுண்டவாச பெருமாள் உள்ளார். தாயாரின் பெயர் ஸ்ரீ ஜனகவல்லி. தலமரமாக வெண்ணெய் மரம் உள்ளது. தீர்த்தமாக சக்கர தீர்த்தம் உள்ளது. பொதுவாக perumal கோயில்களில் கருடாழ்வார் சன்னதி இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் கருடாழ்வார் சன்னதி இல்லாமல் காட்சியளிக்கிறது. கருடாழ்வார் சன்னதிக்கு பதிலாக சௌண்டல்ய மகரிஷி கருடாழ்வார் இடத்தில் உள்ளார். ஒருமுறை சௌண்டல்ய மகரிஷி தவம் செய்த பொழுது அசுரர்கள் அவரின் தவத்திற்கு இடையூறு செய்தனர். அப்பொழுது சௌண்டல்ய மகரிஷி பெருமாளை நோக்கி வேண்டினார். perumal தன் பக்தனின் துயரத்தைக் கண்டு வைகுண்ட வாசலில் இருந்து விஸ்வரூபம் எடுத்து பூமிக்கு வந்து அசுரர்களை அழித்தார். வைகுண்டத்தில் இருந்து perumal வந்ததால் இவருக்கு வைகுண்டவாச பெருமாள் என்று பெயர் வந்தது. இதுதான் இந்த கோயிலோட வரலாறு. இப்பொழுது கோயிலோட அமைப்பை பற்றி பார்க்கலாம். கிழக்கு நோக்கிய ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் கோவில் அமைந்துள்ளது. ராஜகோபுரத்திற்கு அடுத்ததாக பலிபீடம், கொடிமரம் உள்ளது. கருவறையில் ஸ்ரீ வைகுண்டவாச பெருமாள் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் நின்ற கோலத்தில் உள்ளார். முன்பக்கம் உற்சவர்கள், அந்தரத்தில் ஆழ்வார்கள், நரசிம்ம perumal மற்றும் ஆழ்வார்கள் அர்த்த மண்டபத்தில் உள்ளனர். அர்த்த மண்டப நுழைவாயிலில் துவாரபாலகர்களான ஜெயன் மற்றும் விஜயன் ஆகியோர் அர்த்த மண்டபத்தில் நுழைவாயிலில் உள்ளனர். வெளிப்புற பிரகாரத்தில் தாயார் ஜனகவல்லி, ஆண்டாள் மற்றும் ஆழ்வார்களுக்கான மண்டபங்கள் உள்ளன. கோயில் குளங்கள் பிரதான கோயிலின் நுழைவாசலின் வலது பக்கத்தில் உள்ளன. கோயில் கருவறை அர்த்த மண்டபம் மற்றும் முக மண்டபம் ஆகியவற்றை கொண்டுள்ளது.
கல்வெட்டுகளின்படி இந்த இடம் வளநாட்டு திருமுனைப்பாடி திருவெண்ணைநல்லூர், நாட்டு திருவெண்ணைநல்லூர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோவில் பத்தாம் நூற்றாண்டுக்கு முன்பே உள்ளது. இந்த கல்வெட்டுகள் முதலாம் ராஜராஜன், குலோத்துங்க சோழன், இரண்டாம் ராஜராஜன், கோபூர் சிங்கன், திருச்சிற்றம்பலம் உடையான், சுந்தரபாண்டிய பிரம்மராயன் மற்றும் கடவாராயன் ஆகியோரின் காலத்தை சேர்ந்தவை. இந்த கல்வெட்டுகள் முக்கியமாக சில நன்கொடைகள், வழக்கமான பூஜைகள் பற்றி பேசுகின்றன. இந்த கோவில் அகோபில மடத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ராஜகோபுரம் புதுப்பிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. வழக்கமான பூஜைகளை தவிர பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் கோவில் தேர் ஊர்வலத்துடன் கொண்டாடப்படும். இந்த கோவில் காலை ஏழு மணி முதல் பதினோரு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டரை மணி வரையும் திறந்திருக்கும். இந்த கோயில் பக்கத்தில் தேவார பாடல் பெற்ற சிவத்தலமான கிருபாபுரீஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. அந்த கோயிலோட வரலாறு அடுத்த வீடியோவில் போடுறேன். நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த அழகான கோயிலை நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் நமோ நாராயணா. நன்றி, வணக்கம்.